இந்த வீடியோவில் நான் எப்படி மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே என்னுடைய க்ராசரி ஷாப்பிங்கை முடிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்து டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற இந்த பத்து டிப்ஸுமே என்னுடைய லைஃப்பில் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்குமே நான் யூஸ் ஆகும் அப்படின்னு கொண்டு வந்திருக்கேன். Welcome to my channel. நான் உங்கள் Priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, வீக்லி மீல் பிளானுங்கிறத நம்ம எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணணும். மீல் பிளான் போடுறது மூலிமா நம்ம ரிப்பீட்டடாக ஒரே மாதிரியான சமையல் வந்து செய்ய மாட்டோம். ஸோ வந்து ஒரே மாதிரி சமைக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால ஒரே வகையான கிராசரிஸுமே நம்ம காலி பண்ண மாட்டோம். நம்ம வாங்கக்கூடிய நம்மளுடைய ஆசைக்கு நிறைய வாங்கிடுவோம். ஆனால் அது எல்லாமே சமைக்குவோமான்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். மீல் பிளான் போடும்பொழுது நம்மக்கிட்ட லெஃப்ட் ஓவர் கிராசரிஸ் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மீல் பிளான் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் வேஸ்ட் ஆகாமல் எல்லா மளிகை பொருளுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து ரேஷன் திங்ஸை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ரேஷனில் கிடைக்கக்கூடிய அரிசி வச்சு தான் நான் இப்போவுமே இட்லி தோசை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பொங்கல் செய்கிறதுக்குமே நான் ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணிக்குவேன். சில பேர் வந்து அரிசி வாங்கவே மாட்டாங்க, அப்படியே ரேஷன்லேயே விட்டுருவாங்க, மற்ற பொருட்கள் மட்டும் வாங்குவாங்க. இன்னும் சில பேர் சுத்தமாக ரேஷன் ஐட்டமே வாங்க மாட்டாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா ரேஷன் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். அதை பக்குவமாக நம்ம வந்து புளி போட்டு அதை கொதிக்க வச்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பக்க விளைவுமே வராது. தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா, நிறைய சமையல் சேனலை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அவங்க வந்து ஏதாவது வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வீடியோஸ் வந்து போடுவாங்க. நம்ம அதை பார்க்கும்பொழுது இன்ஃப்ளூயன்ட் ஆகி நம்ம அதுவுமே செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு வீணாக நம்ம அதிகமாக வாங்குவோம். ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரியாக வரல அப்படின்னும் பொழுது அதுக்கான யூஸ் பண்ண வேண்டிய திங்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் அதை சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒரு வேளைக்கு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டே முடிச்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த டிஷ் நல்லா வந்தால் பரவாயில்ல, நல்லா வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுறதை விட அந்த டிஷ்ஷை நீங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது பெஸ்ட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற காசை விட இது குறைவாக தான் ஆகும். ஃபோர்த் ஒன் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த ஒரு டிப் வந்து நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது, நம்மளுடைய வெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஃப்ரைட் ஐட்டம்லேயே முக்கியமாக வந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம் பார்த்தீங்களா, அதனுடைய ஆயிலை திரும்பியும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வேற ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வைப்போம். ஆனால் நிச்சயமாக ஒன் வீக் ஆனால் கூட அதை யூஸ் பண்ணவே மாட்டோம், திரும்ப கொண்டு போய் ஊற்ற தான் செய்வோம். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த் ஒன் வந்து நம்ம சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹெல்த்தில் எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணிக்க மாட்டோம்ல. ஆரோக்கியமாக எது சாப்பிடணுமோ அதை நம்ம சாப்பிட்டுக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன், கஞ்சத்தனத்தை பற்றி நான் பேசலை. சிக்ஸ்த்து ஒன், ஃப்ரிட்ஜு டூர் இல்லைனா ஃப்ரிட்ஜு ஆர்கனைசேஷன் வீடியோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க அதில் என்னெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்களோ அதெல்லாமே நம்மளும் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு ஆசைப்பட்டு வாங்கி அடுக்கி வச்சுருவோம். ஆனால் யூஸே பண்ண மாட்டோம். அந்த இடத்துல நம்ம காசு வேஸ்ட் ஆகுது. எத்தனை வீடியோக்கள் பார்த்தாலும் நமக்கு நல்லாவே தெரியும் நம்ம ரெகுலராக என்னென்னலாம் சமைப்போம், இதெல்லாம் நம்ம எப்போ வாங்கி வச்சாலும் சமைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சில திங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம செலவுமே கம்மியாகும். செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீஸ் பண்ணி சேல் பண்ணுற ஐட்டம்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். சப்பாத்தி, பரோட்டா, ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க. இதை வாங்குறதை விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடும் போதே செலவு கம்மியாக தான் இருக்கும். ஃப்ரீஸ்ட் ஐட்டம் வாங்கும்போது காஸ்ட் அதிகம், அது நமக்கு ஹெல்த்துக்குமே நல்லதில்லை. எயித்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்க்காக நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டில் இருந்தே நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து வீட்லேயே கொண்டு வந்து ஸ்நாக்ஸ் டெலிவரி பண்ணுற ஆப்ஸ் நிறையவே இருக்குது. இப்போது காட் கிரேஸ் எங்கள் சைடு வந்து அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஆப்ஸ் எதுவுமே கிடையாது. இதுக்கு பதில் நம்ம அம்மாங்கெல்லாம் நமக்கு நிறைய ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதையே நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபீலும் கிடைக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நைன்த் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கடைகளை வாங்குகிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். நம்ம நார்மலான ஒரு கடையில் வாங்குறதை காட்டிலும் ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறோன்னும் பொழுது கண்டிப்பாக அதில் ஒரு கணிசமான பணத்தை நம்ம மிச்சம் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஏரியா பக்கம் எங்கே ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபைனலான டென்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரிட்ஜை ஷோகேஸ் மாதிரி எல்லாரும் சொல்கிறத அடுக்கி வைக்கிறதுக்கு பதிலாக உங்களுடைய கிராசரிஸை நீங்கள் ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கபோர்டில் அடுக்கி வைக்கிறதே விட்டுருவீங்க. ஏன்னா பயிறு வகைகள் எல்லாமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது உங்களுக்கு சீக்கிரத்தில் வண்டு பிடிக்காது, எறும்பு பிரச்சனை எதுவுமே வராது. இந்த டிப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் இனிமேல் கிராசரிஸை கிச்சனில் அடுக்கவே மாட்டீங்க, ஃப்ரிட்ஜில் தான் அடுக்குவீங்க. நம்மளுடைய சேனலில் இது மட்டும் இல்லாமல் மளிகை சாமானுக்காக தனியாக பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நிறைய டிப்ஸ் கிடைக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோலேருந்து ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ணிடலாம். Thank you.